ஆவியானவரும் மணமகளும் வாரும் என்கின்றனர். இதை கேட்பவனும் வாரும் என்று சொல்லட்டும். தாகமாயிருப்பவன் வரட்டும். விருப்பமுள்ளவன் வாழ்வின் நீரை இலவசமாக ஏற்றுக்கொள்ளட்டும். திருவெளிப்பாடு இருபத்தி இரண்டாம் அதிகாரம் இறைவார்த்தை பதினேழு. The Spirit and the bride say, Come. Let anyone who hears this say, Come. Let anyone who is thirsty come. Let anyone who desires drink freely from the water of life. Revelation chapter twenty-two, verse seventeen.
மேகத்தில் வருவீர், வேகமாய் வருவீர், என்னையும் சேர்த்து கொள்வீர். என் கண்ணீர் துடைப்பீர், உம்மோடு இணைப்பீர். மாரநாதா மாரநாதா, என் கண்ணீர் துடைப்பீர், உம்மோடு இணைப்பீர். மாரநாதா மாரநாதா, எந்தன் பொக்கிஷம் நீர்தானையா, எந்தன் புகலிடம் நீர்தானையா. இயேசுவே என் இதயத்தில் வாழ்பவரே, என் இதயத்தை ஆள்பவரே.